வீரபத்ர யோகம் பெறக்கூடிய மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வீரபத்ர யோகம் மிரள வைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வீரபத்ரர் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு ஜாதகத்தில் அந்த மனிதர் ரொம்ப அமைதியா ஒரு 10 வருஷம் இருப்பார். அந்த 10 வருஷம் இருந்துட்டு திடீர்னு அவருடைய மிரட்சி அதிகமா இருக்கும். ஒரே நேரத்துல நல்ல நிலைமைக்கு போறது, திடீர்னு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, சடனா கல்யாணம் ஆகிறது, வெளிநாடு வாழ்க்கை கிடைப்பது, அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல நடக்குது பாருங்க. அததான் வீரபத்ர யோகம்னு சொல்லுவாங்க. இந்த வீரபத்ர யோகம் ஏன் இப்பொழுது மகர ராசிக்கு நடக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. முருகன் அருளால் மகர ராசி நேயர்கள் அனைவரும் நன்றாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீரபத்ர யோகத்துடன் தொடங்குகிறேன். 2024 மட்டும் பிரச்சனை இல்லைங்க, 2016ல இருந்தே பிரச்சனை. 7.5 வருட ஆண்டு காலம் நீங்கள் இதை சந்தித்தீர்கள் என்று யாராவது சொன்னாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லுவேன். 9 வருட ஆண்டு காலமாக உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இருக்கிறது. அதாவது அதிசாரம், வக்ரகம், இது ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை பிரட்டி போட்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2016க்கு முன்பு இருந்த மகர ராசிக்காரங்க 2016க்கு அப்புறம் இருந்தாங்க பாருங்க, அதுதான் மோசமான டைம். நல்ல காதலித்து நல்ல ஜாதக திருமண பொருத்தம் பார்த்து பண்ணவங்க கூட பிரிஞ்சுட்டாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய மகர ராசினியர்கள் கஷ்டப்படுறாங்க. அதாவது கல்யாணம் என்பது ஒரு சடங்கு, கல்யாணம் பண்ணியும் பயன் இல்லாமல் கடமையேன்னு வாழ்றாங்க பாருங்க மகர ராசிக்காரங்க நிறைய பேர். அதிலும் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயும் அதுல எந்த விதமான பலன் இல்லைன்னா எவ்வளவு வலிக்கும். வாழ்க்கையில சிறிதளவான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கணும். இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்படின்னா, இப்ப நம்ம பைப் அடிச்சுக்கிட்டே இருக்கோம், அந்த தண்ணி வீணாயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அந்த வலி எவ்வளவு கூடுதலாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் சொல்றேங்க, அந்த நம்ம தண்ணி அடிக்க அடிக்க அந்த தண்ணி சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்திரத்துல சேருதா நம்மளுக்கு எப்படி இருக்கும், உபயோகமா இருக்கும்ல. இந்த முயற்சி தோல்வி அடையும் போது வருகின்ற வருத்தம் ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனுக்கும் ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் வலிங்கிறது தூக்கம் வராதுங்க.
அந்த தூக்கத்துல கூட வரக்கூடிய கனவுகள் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுடைய ஆழ்மனதை ரொம்ப பாதிக்கும். இந்த பாதிப்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுத்து விடும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், யாருடைய வாழ்க்கையும் கெடுத்ததாக சரித்திரம் கிடையாது. அவர்களுக்கு எதிரி அவர்களே தான். அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள், அவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் யாருக்கும் ஒத்து போகாது. அவங்க ஒரு ரூட்ல போவாங்க, மகர ராசிக்காரங்க ஒரு ரூட்ல போவாங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருகிறது. அதுவும் வேலை, நிறைய மகர ராசி பெண் நேர்களுக்கு வேலை கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு வேலைக்கு ரெக்கமெண்டேஷனுக்கு அவங்க ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா? மகர ராசிக்காரங்க உண்மையிலே சொல்றேன், ஒரு ரூபாய் சம்பாதித்து சேமித்து அதை சாப்பிடும் போது கிடைக்கிற சந்தோஷம் அளப்பரியாதது. ஆனா ரெண்டு விஷயம் சொல்லலாம். மகர ராசிக்காரங்க தான் சேர்க்கிற காசுல தன்னை சுத்தி உள்ளவங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வார்கள். தன்னால் முடிந்தவரை தன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற அந்த ஒரு தாட்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். மகர ராசிக்காரங்க ஒருத்தங்க வீட்டுல பிறக்கும் போது யோகம் ஏற்படுங்க. திருவோண நட்சத்திரமாக இருக்கட்டும், அவிட்டம் நட்சத்திரமாக இருக்கட்டும், உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், மகர ராசிக்காரங்க மனைவியாய் கிடைக்கும் போது அந்த கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நிதர்சனமான உண்மை. இது நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் ரெண்டாம் கல்யாணம் பண்ணும்போது எதுக்கு மகர ராசியா வேணும்னு சொல்றாங்கன்னு நிறைய லேடிஸ்க்கு தெரியாது. காரணம், ரெண்டாம் கல்யாணத்தை மகர ராசியை திருமணம் பண்ணா நம்மளுடைய ஆயுள் பலம் தாலி பலம் அதிகமாகுதுன்னே தெரியாது. ஆனா மகர ராசிக்கு சிம்மமும் மிதுனமும் ஒத்து போகாதுன்னு தெரிஞ்சு திருமணம் பண்ணி மாட்டிக்கிட்ட நிறைய மகர ராசிகள் இருக்காங்க. அவங்களுக்கு இப்ப சில நாட்களாக பரிகாரங்களும் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 7.5 வருடத்துல முதல் 2.5 வருஷம் விரயசனி, வேலை போய் வாழ்க்கை போய் ஒரு மன நிம்மதி போய் பணம் காசு அனைத்தையும் இழந்து விட்டனர் சொல்லலாம். ஜென்மசனி, இந்த ஜென்மசனியில் மகர ராசி தன்னையே இழந்து விட்டார்கள்னு சொல்லலாம். தன்னையே இழப்பது அப்படிங்கிறது தனக்குத்தானே தண்டனை கொடுத்ததற்கு சமம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மனவேதனையும் மன கஷ்டத்தையும் மகர ராசினியர்கள் 2021 முதல் 2022 அந்த முக்கியமான காலகட்டத்துல இழந்துட்டாங்க. இன்னும் சில மகர ராசினியர்களுக்கு 2020 மோசமா இருந்திருக்கும். ஆனா இந்த லாஸ்ட் பாதசனி உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு உள்ள காட்டுச்சுன்னா அது ரெண்டு பாதசனி தான் காரணம். ஆனா இந்த 8.5 வருட ஆண்டு கால சனி பெயர்ச்சியில் 7.5 சனியில் உங்களுக்கு கொடுத்த துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு காலமாக தான் வீரபத்ர யோகம் மகர ராசிக்கு ஏற்பட போகிறது. இந்த வீரபத்ர யோகம் அப்படிங்கிறது மகர ராசியுடைய தனித்துவம் அப்படிங்கிறது வெளிப்படும். உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை அனைத்தும் கூடிவிடும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சில விஷயங்கள், ஏமாற்றத்தை கொடுத்த சில விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே காணல் நீராக இருந்தால் அது சரியாகிவிடும். மனதளவுல தண்டனையை அனுபவித்த மகர ராசினியர்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டது என்று நம்புங்கள். நீங்கள் பேச்சிலும் சரி சிந்தனையிலும் சரி ஒரு ஆசிலேஷன்ல இருந்தீங்கல்ல, யாரோ நம்மளை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சீங்கல்ல, அது அனைத்தும் சுபமாக முடிந்துவிடும். திருமண பந்தம் நீடிக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும், நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்கம் மற்றும் தனிப்பட்ட வேலைகளுக்கு வாய்ப்புகள் உருவாகும், படிப்பில் முன்னேறுவீர்கள். பிடித்த கல்லூரி, பிடித்த படிப்பு, பிடித்த கலை, பிடித்த ஊருக்கு செல்வதற்கான அமைப்புகள் ஏற்படும். வேலையில் மாற்றம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறும். பிடித்த ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கான வாய்ப்புகள் 2025 மகர ராசினியர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில் பல நபரை நம்பி ஏமாந்த சில விஷயங்கள் தருணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்பி நம்பி ஏமாந்து போறதுதான் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை. ஒருவர் ஒரு முறை ஏமாறலாம், இருமுறை ஏமாறலாம். தொடர்ச்சியாக ஒருவரை நம்பி ஏமாறக்கூடிய ராசி மகர ராசி தான். மகர ராசியுடைய அதிபதி சனி பகவானால் இருப்பதினால் கர்மாவையும் அதிகமாக அனுபவிப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லிடலாம்.
மகர ராசியை பொறுத்தவரை உங்களுடைய வெளிநாடு வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகிறது. உங்களுடைய பண வரவு தாராளமாக இருக்க போகிறது. நீங்கள் பணம் அடைக்க வேண்டிய சுச்சுவேஷன், பணம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தா அதற்கு ஒரு விமோச்சனம், விடிவு காலம் பிறந்து விட்டது என்று சொல்லலாம். டோட்டலா சொல்லணும்னா மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மனம் சந்தோஷம் அடையக்கூடிய சில திருப்பு முனைகளும் சில சந்தோஷத்திற்கான அறிகுறிகளும் உங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒரு பாதைக்குண்டான தெளிவான வெளிச்சமும் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி நேர்களே, இன்னொரு விஷயம் முக்கியமாகவும் சொல்லிடுறேன், கவலையே படாதீங்க. கண்கூடா நல்ல ஒரு வாழ்க்கையை 2025 தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே விலகும் போது ஏழரை சனியிலே என்ன செஞ்சுட்டு போவாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சுட்டு போவாரு. ஆனா இப்ப 100% நல்லது செஞ்சுட்டு போவாருன்னு நம்பலாம். லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுடைய பாத சனியில் சனி பகவான் செல்வது மட்டுமல்லங்க, உங்களுடைய கர்மா அனைத்தும் சென்று விட்டது என்று நம்புங்கள். நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். மீண்டு எழுத வருவீர்கள். எவ்வளவு நாளா பயந்து ஒளிஞ்சு போய் இருந்தீங்கல்ல, அந்த பயம் தெளிந்து நீங்கள் தனி ஒரு ஆளாக ஒரு மறுபிறவி எடுக்க போகிறீர்கள். இந்த வீரபத்ர யோகம் உங்களை அந்த அளவுக்கு காப்பாற்ற போகுதுன்னு நம்புங்க. நன்றி, வணக்கம்.